ஆனால் ஒன்றே ஒன்று நான் ஒன்று சொன்னான், உலகத்திலேயே ஒரு மனுஷன் நீங்கள் சிலை வைக்கணும்னா யாருக்கு தெரியுமா வைக்கணும்? இந்த ஜவுளி கடையில் வேலை பார்க்குற மாதிரிங்க அவனுக்கு சிலை வைக்கணும் சார். ஏன் தெரியுமா? 55 புடவை எடுத்து வந்து போடுவான். இந்த அம்மா சொல்லுவான், ஒன்று கூட நல்லாவே இல்லை, ஒன்று கூட நல்லாவே இல்லை, ஒன்று கூட நல்லாவே இல்லை, உன் மூஞ்சி நல்லா இல்லையா? அவன் ஏதாவது சொன்னானா? ஏன்னா இன்னும் சில பெண்களுக்கு இந்த பார்ட்ரு அந்த சேரீல இருந்தால் நல்லா இருக்கும், வெட்டி வச்சு தைய அங்கேயே உட்காந்து. இந்த பூ அதில் இருந்தால் நல்லா இருக்கும், பிச்சு ஒட்டு. அதில் பாருங்கள், அந்த எல்லாம் எடுத்து பெண்களுக்கு தான். அதுலேயும் என் மனைவியெல்லாம் பார்த்தீங்கன்னா 2 புடவை எடுத்து வச்சுக்குவா. எடுத்துக்கிட்டு ஏங்க இது பிடிச்சிருக்கா, இது பிடிச்சிருக்கா, நாம் எங்கள் புடவையாக பார்ப்போம், நம்ம ரேட்டை தான் பார்ப்போம். நான் டக்குன்னு இப்படி பார்த்துட்டு இது 17,000 ரூபா போட்டிருக்கு, இது பார்த்தேன் 9,000 ரூபா தான் போட்டிருக்கு, இந்த பச்சை கலர் தான் சங்கீதா உனக்கு நல்லா இருக்கும்னு. அதுக்கு அவ சொல்கிறா, பச்சை கலர் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, சிவப்பு கலர் எனக்கு பிடிச்சிருக்கு, ரெண்டையும் பேக் பண்ணுங்கன்றாங்க. அதுக்கு எதுக்கு நம்மள்ட்ட கேட்கணும்? அதில் எல்லாத்துலேயுமே ஒரு சூட்சமம் வச்சே நம்மகிட்ட பேசுறது.